நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உருவ பொம்மையினை வைத்து சவப்பாடை எடுத்துச் சென்றதால் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளு முள்ளு ஏற்பட்டதால் 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திருபுவனை தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் வளவன் தலைமையில் தேசிய நெடுஞ்சாலையில் அமித்ஷாவின் உருவ பொம்மையினை வைத்து பேண்ட் வாசித்து சவப்பாடை ஊர்வலம் நடத்திய போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளு முள்ளு ஏற்பட்டதால் 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். போராட்டத்தில் தமிழ்நாடு புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி அரிமா தமிழன், செல்வநந்தன், எழில்மாறன், முரளிதரன், சிந்தனை செல்வன், தமிழ் கனல், புரட்சி வளவன், சைமன், ஜெயக்குமார், தனுசு, விஜயன், மம்தா, சரவணன், வாணிதாசன், ஜெகன், ஆசைத்தம்பி, விஜயசங்கர், சந்திரசேகரன், வினோத் மற்றும் மகளிர் விடுதலை இயக்கத்தின் கட்சி தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர்.